என்னை நீ விட்டு விடக்கூடாது, விட்டு விடக்கூடாது என்று சொல்லிக் கொண்டே வந்தார். அதற்கு எதற்கும் சிவபெருமான் செவி சாய்த்தது போல மணிவாசகருக்கு தெரியவில்லை. இப்போ மணிவாசகருக்கு தெரியவில்லை என்று பொழுது இவர் சற்று வேறு விதமாக அவரை எப்படியாவது அழைக்க வேண்டும், சிவபெருமானை எப்படியாவது நாம் சொல்வதை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். அப்ப இவரை எப்படி செய்யலாம் என்று மணிவாசகருடைய சிந்தையிலே தோன்றி, இவரை எப்படி செஞ்சால் இவர் வெளியே வந்துடுவான், நாம இது வரைக்கும் 45 பாடலை பாடுறோம், எதுக்குமே அவன் செவி சாய்க்க மாட்டேன்றான், இவனை எப்படி சொன்னா இவன் அதற்கு கேட்பான் என்று மணிவாசகருடைய சிந்தையிலே ஒரு தோன்றிற்று. அதற்கு இந்த பாடலை இருந்து அவர் ஆரம்பிக்கின்றார். 46வது பாடலிலிருந்து புதிய யுக்தியை அவர் கையாளுகிறார். அது என்ன யுக்தி என்று பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த ஒரு வரி, பலாப்பழத்தின் ஈ ஒப்பாய். மிக அற்புதமான ஒரு உவமையை இங்கே மணிவாசகர் நமக்கு தந்தருளியிருக்கிறார். பலாப்பழத்தின் ஈ ஒப்பாய். இந்த பலாப்பழம் நாம் அரித்து நாம் வைத்து விட்டால் நல்ல சுவையான அந்த பலாப்பழத்தின் மீது ஈ வைக்கின்றன. எவ்வளவு சுவை தருகிறதோ அவ்வளவு சுவையையும் இந்த ஈ வந்து இந்த பலாப்பழத்தின் மீது உட்கார்ந்து அவ்வளவு சுவைத்து உண்டு மகிழ்கிறதாம். அவ்வளவும் சுவைத்து உண்டு மகிழ்ந்து விட்டு, போதுண்டா சாமி, இதுக்கு மேல எனக்கு வயிறுல நிறைய சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பலாப்பழத்திலிருந்து ஈ பறக்கலாம்னு நினைக்கும் போது பளபளப்பான அந்த பலாப்பழத்துல ஈ அது மேலே பறக்க முடியாமல் தவித்து திக்குமுகலாடி அந்த பலாப்பழ தோலிலேயே அது வழுக்கி நிற்கிறதாம். இப்படித்தான் நம்மளுடைய வினை பயன்கள் சுவையாக இருக்கிறது என்று இந்த ஜீவாத்மா ஒரு ஈ போல. இந்த ஜீவாத்மா இந்த வினை பயன்கள் எல்லாம் மிக சுவையாக இருக்கிறதே, சுவையாக இருக்கிறதே என்று அந்த பலாப்பழத்தை போல இந்த வினை பயன்களுடைய சுவையை இந்த ஈ அனுபவித்து அதிலேயே விழுந்து சுவைத்து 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 ஒரு கட்டத்தின் மேலே இது போதுண்டா சாமி, இனிமேட்டு நான் கடவுளை தேடணும் என்று நினைக்கும் போது இந்த ஜீவாத்மா அந்த பலாப்பழத்திலிருந்து ஈ எப்படி தப்பிக்க முடியாம அதிலேயே தொய்ந்து போகிறதோ அதை போல வினை பயன்களில் சிக்கிய இந்த ஜீவாத்மா அந்த ஈயை போல அந்த வினை பயன்களில் சிக்கி தடுமாறி அதிலேயே விழுந்து போய்விடுகிறார். அதிலிருந்து நாம் தப்ப வேண்டும். அப்பொழுது இறைவனுடைய கருணை, நாம் வினை பயன்களில் இருக்கக்கூடிய சுவைகளில் ஈயை போல நான் சிக்கிக் கொண்டாலும் இறைவனே நீ வந்து என்னை என்ன பண்ணாத, விட்டு விடாத. எங்கிருந்தாவது வந்து நம்மளுடைய கை பலாப்பழத்தின் மீது பறக்க வேண்டும் என்று நாம் காற்றில் எப்படி விசுகின்ற பொழுது அது எப்படியாவது ஒரு ஈ அந்த காற்றினுடைய நிலையை பலமாக பெற்று அதிலிருந்து தப்பித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை போல காற்று போல இறைவனே உன் அருள் வந்து இந்த வினை பயன்களில் சிக்கி தவித்திருந்த என்னை எப்படியாவது காப்பாற்றி என்னை நீ காப்பாற்ற வேண்டும். அதனுடைய உவமை அற்புதமாக இங்கே மணிவாசகர் இந்த பலாப்பழத்தின் ஈ ஒப்பாய் என்று சொல்வதை அதனுடைய உவமையை சொல்லி இங்கே புதியதாக ஒரு யுக்தியை இங்கே மணிவாசகர் கையாளுகிறார்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இத பாரு, நான் உன்னை பல முறை கூப்பிட்டு பார்த்தேன், என்னை விட்டுடாத விட்டுடாத, என்னை எப்படியாவது உன்னை வச்சுக்கோன்னு கேட்டேன். ஆனா நீ இது வரைக்கும் என்ன பண்ணல, எதையும் சொல்ல மாட்டேன்ற. நீ இனியும் நீ சொல்லாம இருந்தா உன்னை திட்டுறதை தவிர எனக்கு வேற வழியே இல்ல. பழிப்பினையே நான் உன்னை என்ன பண்ண போறேன்?
திட்ட போறேன்.
இவருடைய யுக்தி என்னன்னா, உன்னை அன்பா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அழுது பார்த்தேன், புலம்பி பார்த்தேன், குமரி குமரி பார்த்தேன், எதுக்குமே நீ என்ன பண்ண மாட்டேன்ற, வரல. என் தப்பெல்லாம் எப்ப நான் தெரியாம செஞ்சுட்டேன், நான் இப்படி எல்லாம் இருந்தவன் தான், என்னை மன்னிச்சு ஏத்துக்கோ, என்னை விட்டு விடுதி கண்டாய், இப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் நீ ஒண்ணும் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. அப்படின்னா இனி உன்னை வர வைப்பதற்கு சில யுக்திகளை இந்த மணிவாசகர் கையாள ஆரம்பிக்கிறார். என்ன கையாள ஆரம்பிக்கிறார்னா, உன்னை நான் பழிப்பினையை, உன்னை பழி சொல்லுக்கு சொல்வதற்கு நான் இனி தயங்க மாட்டேன். உன்னை பழி சொல் சொன்னா கூட உனக்கு கோபம் வந்து ரோஷம் வந்து ஒருவேளை வெளியே வந்துருவியோ என்ற அடிப்படையில் நீ அப்பேற்பட்டவன், நீ என்னடா, நீ நஞ்சு உண்டவன், நீ கரிய யானை தோலை பூசியவன், நீ நஞ்சு உண்டவன், பைத்தியக்காரன், நீ சுடுகாட்டில் இருக்கிறவன், உன்னை என்னென்னவோ திட்டி பார்க்கிறேன், ஆனாலும் அப்பயாவது நீ வந்து எதிர் வந்து என்னை அடைத்து விடுவாயோ என்ற அடிப்படையில் புதிய யுக்தியை இங்கே மணிவாசகர் கையாள ஆரம்பிக்கிறார். அதனால்தான் அந்த இடத்துல அறையேன் பழிப்பினையேன் என்று உன்னை பழிப்பினை, உன்னை நான் பழித்து சொல்லுவதற்கு நான் தயங்க மாட்டேன் என்று சொல்லி அதிலிருந்து அவர் இதிலே பழித்து சொல்லக்கூடிய நிலையில் இறைவனை திட்டி தீர்க்கின்றார். அந்த பாடலிலிருந்து ஆரம்பித்து வருகின்றார். அப்படியே வந்து இந்த 48வது பாடல், 8வது பாடல்ல அவர் சொல்றார், நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? தாரகை போலும் தலை தலை மாலை
தழல் அறப்பூண்.
தழலை அறப்பூண். வீரையன் தன்னை விட்டெழுதி கண்டாய் விடில் என்னை மிக்கார் ஆர் அடியார் இனி உத்தர கோசமங்கை அரசின் சீர் அடியார் அடியான் என்று நின்னையே சிரிப்பவன் சிரிப்பவனே.
நீ யார்? நீ எப்பேற்பட்டவன்? தாரகை போலும் தலத்தலைவான கபாலி மாலையை உடையவன், கபாலி மண்டங்களை மாலையாக போட்டுக் கொண்டவன், நட்சத்திரங்களைப் போல. அது கூட எப்படி போடுவார்? தாரகை என்றால் நட்சத்திரங்கள்.
சிவ சிவா. நமச்சிவாயம்.
நட்சத்திரங்களைப் போல கபாலி மாலையை நீ சூடிக் கொண்டவன், பாம்பினுடைய மாலையை அள்ளி கொண்டவன், இப்படி கொண்டவன் என்னை நீ விட்டுவிட கண்டாய். அப்படி ஒருவேளை நீ விட்டு விட்டா என்னை அடியார்கள் மற்றவர்கள் உன்னுடைய அடியார்கள் எல்லாம் நீ யார் இப்படி பைத்தியக்காரன் போல திரிந்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கிறதா, நீ யார் என்றால் நான் என்ன சொல்வேன்? உத்தர கோசமங்கையினுடைய சிவபெருமானுடைய அடியார் என்று நான் சொல்வேன். அவனா? அவன் இப்படிதான் பண்ணுவான், உன்னை ஆட்கொண்டு இங்கே விட்டுட்டு போயிட்டானா அவன் இப்படிதான் பண்ணுவான் என்று உன்னையே வழிப்பினையே. அவன் வேலையே அதான்ப்பா. வருவான், திருவாசகத்தை கையில கொடுப்பான், திருவாசகத்தை படிக்க வைப்பான், எல்லா அருளையும் கொடுப்பான். ஆனா கூடவே என்ன பண்ணுவான்? உங்ககிட்ட
விளையாடுவாங்களா?
மாயா சக்தியும் விளையாட விடுவான்.
அரோகரா அரோகரா.
அந்த மாயா சக்தியையும் அடிமைப்பட்டு நான் தந்த அருளை மறந்துவிட்டு மாயா சக்தியோடு உடன்பாடு ஏற்படுத்திக் கொள்வேன்.
சிவ சிவ.
அப்பொழுது இந்த அடியார்கள் எல்லாம் கேட்பார்கள், இவனெல்லாம் யார் என்று சொன்னால், நாங்கெல்லாம் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் என்று சொன்னால் அதை கேட்டு எல்லோரும் சிரிப்பார்கள்.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஏன் திருவண்ணாமலை என்னம்மா, நான் அப்படியெல்லாம் நினைச்சேன், நீங்க வந்தாவே அந்த இடம் சிறப்புன்னு நினைச்சேன்.
நமச்சிவாய, நமச்சிவாய, சிறப்பு.
நீங்க எல்லாம் வந்தா அந்த இடம் எவ்வளவு அப்படியே கைலாயமே வந்த மாதிரிலாம் நினைச்சேன். ஆனா இங்க வந்து பார்த்தா இப்படி நீ அவங்கள குறை சொல்ற, அவங்க உங்களை குறை. அடியார்கள் நாம் சொன்னா எல்லாம் கேட்டு சிரிப்பார்களாம்.
வாழ்த்தும்படி.
அடுத்தது அதை வைத்து இவரை பலமுறையாக சிவபெருமானை திட்டி தீர்க்கிறார். அடுத்த பாடலில் சிரிப்பின் சீர்பேடை தொழும்பு அவனுடைய பைத்தியக்காரனுடைய நிலையெல்லாம் இங்கே முழுமையாக படுத்தி, அந்த பைத்தியக்காரன் என்னை பைத்தியக்காரன், அந்த பைத்தியக்கார செயலில் இந்த செயலும் ஒன்று என்பதை இங்கே குறிப்பிட்டு மணிவாசகர் சிவபெருமானை குறிப்பாக வெளிவந்து அவர் வந்து திட்டுகிற இடம் இந்த பாடல். அவன் எப்பேற்பட்ட பைத்தியக்காரன் தெரியுமா? யானை தோலை உரித்தவன், புலி ஆளகண்டாய். அந்த பைத்தியக்காரன் என்னை போல ஒரு என்னையும் ஒரு அடியாராக அந்த அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்து கொண்டான். பைத்தியக்காரனா இருந்ததுனால தான் அந்த நல்ல செய்தான். சிவனா இருந்தா என்ன பண்ணிருக்க மாட்டான், என்ன வந்து அவன் சேர்த்திருக்க மாட்டான். அவன் பைத்தியக்காரனா இருக்க வச்சுதான் எங்கிட்டையும் திருவாசகத்தை விட்டு
அரோகரா அரோகரா
அவன் சிவனா இருந்தானா எங்கெல்லாம் அந்த சிவன் திருவாசகத்தை தொடக்கூடிய ஒரு பாக்கியத்தை கிடைக்குதா? பாக்கியமே இல்ல. இதெல்லாம் யார் ஓதியது, யார் எழுதியது? எவ்வளவு ஞானவான்கள், எவ்வளவு ராமலிங்க சுவாமிகள் எல்லாம் சிரத்திலே வைத்து ஓதிய திருவாசகத்தை எளிதாக என்னை கொடுத்து நீயும் பாடு, நீயும் சொல்லு என்று சொன்னால் அவன் பைத்தியக்கார செயலுக்கு இந்த செயல் எல்லாம் பைத்தியக்காரன் தான் என்பதை நிரூபிப்பதற்கு இந்த செயல் மிகவும் நிரூபித்த செயல் என்று மணிவாசகர் அற்புதமாக இந்த பாடலில் நமக்கு குறிப்பிடுகிறார் என்பதுதான் அடியனுடைய
சிறப்பண்ணா, சிறப்பண்ணா, சிறப்பு.
அப்படி நான் உன்னை ஏசுவேனே, நான் உன்னை இப்படியெல்லாம் திட்டுகிறேனே, உன் வீட்டு வாசல்ல வந்து கதவு தாளிட்டு நீ உள்ளேயே இருந்து, முதல்ல உங்ககிட்ட நான் தொலைபேசியில கூப்பிட்டேன், அம்மா ராதாமா என்னை விட்டு விடாதே, நான் எங்க இருந்தாலும் நீ கூப்பிடு, நான் வரேன், நீ மறந்து விடாதே, என்னை விட்டு விடாதே, விட்டு விடாதேன்னு நானும் பல முறை சொல்லி பார்த்தேன். தெரியல. சரி கெட்டுறா கார நேரா போடா அவங்க வீட்டுக்கு, ஆபத்து ஆபத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம போறோம். அங்க போய் நம்ம வெளியே சொன்னாலும் கது தாப்பா போட்டிருக்குது, உள்ள இல்ல, அவங்க அம்மா வெளியே வரமாட்டேன்றாங்க, உள்ளே இருக்கிறாங்கன்னு மகா மட்டும் சொல்லுது. நமக்கு எப்படி இருக்கும்? நீ எல்லாம் ஒரு அடியாரா, நீ வார வாரம் வந்தல்ல, நீ திருப்பெருந்துறை அடியார்கள்ல, அன்னைக்கு மட்டும் அண்ணா குரு எல்லாம் சொன்னல்ல, இப்ப நான் வெளியே தானே வந்திருக்கிறேன், நீ மட்டும் வார வாரம் திருவாசகத்தை எடுத்து ஓதுறியே, இதெல்லாம் உனக்கு புரியாதா, இதெல்லாம் தெரியாதா, நீ மாயா சக்தியில மாட்டிக்கிட்டே நாங்க வெளியே நின்று என்ன பண்ணணும்? நம்ம கத்தணும். இயேசுவே உன்னை என்னவென்று இயேசுவேன். அப்ப கூட எவ்வளவு சொல்றாங்க, பெருமைக்குரிய விஷயம். நீ வார வாரம் திருவாசகத்தை ஓதுகிறாய் இல்லையா, எங்க பார்த்தாலும் திருவாசக பதிகங்களை எடுத்து சொல்கிறாய் அல்லவா, உன்னையும் குரு என்று எவ்வளவு ஒரு கூட்டம் சொல்கிறது அல்லவா, நீ அந்த ஆலயம் இந்த ஆலயம் என்று திருவாசகத்தை ஓதுகிறாய் அல்லவா, நான் வந்திருப்பது இன்னுமா உனக்கு தெரியவில்லை, நான் வந்து கத்துவது உன் காதில் விடவில்லையா, இப்படி எல்லாம் நான் திட்டினா என்னத்துக்கு சும்மா இங்க வந்து கத்திருக்கிற, எதுக்கு நீ வந்துக்கிறேன்னு வந்து வெளியாவது கேட்க மாட்டாங்களா? அதைத்தான் இந்த மணிவாசகர் செய்கிறார், அதைத்தான் இந்த பாடலில் செய்கிறார். அவர் முதல்ல அலைபேசி மூலியமாவே அருள் கொடுப்பான் அருள் கொடுப்பான்னு நினைச்சாரு, கொடுக்கல. கடைசியில் எங்க போயிட்டாரு? நேரடியா போய் உத்தரகோச மங்கையிலே நின்று
உத்தரகோசமங்கை போயிட்டாரு.
அந்த வெளியே நின்று இவரை ஏச ஆரம்பித்து விடுகிறார். நீ எப்பேற்பட்டவன், நீ இப்படியெல்லாம் செய்கிறாயே, நீ வந்து அருள் கொடுக்க மாட்டாயா, நீ என்னை ஆட்கொண்டது நியாயமா, நீ செய்தது நியாயமா என்று அங்கே வந்து ஏசுகிறாராம். 49வது பாடல், நான் உன்னை ஏசுவேனே, நான் உன்னை திட்டி தீர்ப்பேனே, புலம்பி தீர்ப்பேனே என்ற அடிப்படையில் அந்த பாடல் எழப்பட்டு அப்புறம் தான் அவருடைய சிந்தைக்கு வருகிறது. இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? நான் அவனை ஏசினாலும் ஏத்தினாலும் அதை பற்றி அவனுக்கு கவலையே இல்லை. நீ திட்டங்கள் கூட அர்ச்சனை செய்வதை போல ஏற்றுக்கொள்வாராம் சிவபெருமான்.
அரோகரா அரோகரா.
அதுதான் அவன் கருணையாளன். நீ அவனை புகழ்ந்து பாடினாலும் அவனை திட்டி தீர்த்தாலும் இரண்டும் அவனுக்கு அர்ச்சனை செய்வதை போல ஏற்றுக்கொள்வான் அந்த கருணையால்.
சமமே.
என் அடியார் தான் திட்டான், திட்டட்டும். நீ திட்டுவதை இன்னும் ஒரு படி மேலே சென்று அதை ரசித்து மகிழக்கூடிய கருணையாளன் சிவபெருமான். அதனால்தான் அவன் கருணையாளன், கருணாமூர்த்தின்னு சொல்றான். நம்ம எவ்வளவு திட்டுறோம் சிவபெருமானை. சிவனை தவிர வேற யாரும் நம்மளால பேச முடியுமா?
அரோகரா.
அப்பனையும் பேச முடியாது, புருஷனையும் பேச முடியாது. பேச முடியுமா? அப்ப ஏய் வாடா அப்பா இங்க போடா சாப்பிடுறா நம்ம சொல்ல முடியுமா?
ஆஹா.
சொல்ல முடியாது.
பேசவும் மாட்டோம்.
புருஷன் ஒண்ணு இப்ப சொல்றாங்க, அப்ப சொல்றது இல்ல. ஆனால் எல்லாருக்கும் தாயாக தந்தையாக இருக்கிற சிவபெருமானை, சிவபெருமான் வருகிறார், சிவபெருமான் சாப்பிட்டார், சிவபெருமான் அருள் கொடுத்தார் சொல்றோம். மாணிக்க வாசகரே சொல்றார், எத்தனை அவன் இவன் போல சிவன் அவன் என்
இவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே
அவன் அவன் தாள் வணங்கி அவன் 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 என்று மாணிக்க வாசகரே அவர் அருளாலே அவர்தாள் வணங்கின்னு போடல.
அவரே சொல்லியிருக்காரு.
அந்த உரிமை என் தந்தை, என்னுடைய குரு, எனக்கு எல்லாம் அவன்தான் அவன்தான் என்று சொல்லும் பொழுது அதிலே இருக்கின்ற அந்த உரிமை அவர்தான் என்று சொல்லும் பொழுது அங்கே சற்று இடைவெளி உண்டாகும் ஒரு தன்மை தருகிறார்.
ஏன்?
அதனால்தான் மாணிக்க வாசக பெருந்தகை நமக்கு வழிகாட்டியது, சிவபெருமானை நீ அவன் அவன் என்றே நீ பேசு, அந்த சிவனை அவன் என்றே சொல்லி என்று அவரே நமக்கு எடுத்து கொடுத்தது. அதை உரிமையாக நீ சொல்லலாம் என்று எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டது சிவபெருமான்.
சிறப்பு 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 சிறப்பு.
நீ அப்படி சொல்ல ஒண்ணும் தப்பு இல்ல, மாணிக்க சொன்னதுனால நீ சொல்லணும்னு அச்சப்படாத, நீ என்னை அப்படி கூப்பிடு, ஒண்ணும் தப்பு இல்லைன்னு சிவபெருமானே எழுதி கையெழுத்து போட்டான்.
நீ உரிமையா. சிறப்பு.
அதனால அவனை ஏசினாலும் ஏத்தினாலும் அவன் நமக்கு அருள் கொடுப்பவன். இந்த சிற்றுயிருக்கெல்லாம் இறங்கி என்று ஒரு கடைசியில ஒரு வார்த்தை போட்டார். சிற்றுயிர் என்று சொன்னால் எல்லா உயிர்கள் என்று முருகனையா அவர்கள் சொன்னார்கள். அங்கே சிற்றுயிருக்கு இறங்கி ஆல காட்சினம் உண்டாகவே என்று போட்ட அடிப்படையிலே ஏற்பட்ட போது அது தேவர்களுக்கு தான் என்பதுதான் என்னுடைய கருத்தாக விளங்குகிறது. அந்த தேவர்களுக்கு இறங்கி அந்த நஞ்சை கூட அமுதமாக அவன் உண்டான் என்பதுதான் இங்கே காட்சின ஆலம் உண்டான் உண்டாய் அமுத உண்ண கடையவனே என்று இந்த பாடலில் நிறைவு செய்கிறார் மாணிக்க வாசகர்.
கடையவனே அரோகர.
கடையவனே என்று ஆரம்பித்து கடையவனே முடித்து 50 பாடல்களையும் நமக்கு மணிவாசகர் தந்த அருளி
கடையவனே நிறைவு பெறாரு. சிறப்பு சிறப்பு.
இறைவனை எவ்வளவு உரிமையோடு நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த முழுமையான இந்த பதிகத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
காமிச்சிருக்காங்க. சிறப்பு.
நிறைய பேர் நாம் நினைத்துக் கொள்வோம், இறைவனுடைய பக்தியிலே சற்று நாம் விலகி இருந்து இறைவன் கிட்ட சிலதெல்லாம் சொல்லக்கூடாது. ஐயோ, இந்த பூஜை ரூம் இதெல்லாம் இங்க பேசக்கூடாது, இங்க வந்துரு நம்ம சொல்லுவோம். அப்ப ஹால்ல வந்தா பேசலாமா?
தப்பு.
அப்ப நமக்கு அப்ப எங்க பேசக்கூடாது, எதை பேசக்கூடாது, அது எல்லாம் இல்லை என்பதைத்தான் இந்த நீத்தல் விண்ணப்பம் நமக்கு.
சிறப்பண்ணா, சிறப்பண்ணா.
உனக்கு எந்த எண்ணம் தோன்றுகிறது? அழுக்கான எண்ணம் தோன்றுகிறதா? ஆபாசமான உள்ளம் இருக்கிறதா? உனக்கு எவையெல்லாம் தீங்கு செய்யக்கூடிய எண்ணம் நமக்கு தோன்றுகிறதா? எவை இருந்தாலும் அதை சிவபெருமானிடம் கொட்டி தீர்த்து விடு என்பதைத்தான் நீத்தல் விண்ணப்பம் நமக்கு.
ஃபோனில் சார்ஜ் இல்லாதால விடைபெறுகிறோம்.
நீ மறைத்தாலும் அவன் அறியாமல் ஒன்றும் இல்லை.
நமச்சிவாய. அனைவருக்கும் நன்றி.
நீ மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை.